அவர்கள் படைக்கப்பட்டதையும் சொர்க்கத்திலே இருந்து இந்த உலகத்திலே இறக்கப்பட்ட வரலாற்றினையும் பார்த்தோம். இன்றைய தினம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திலே இறங்கிய இடம் எது என்பதையும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன்கள் மகள்கள் குறித்தும் நாம் இந்த வீடியோவிலே இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அருமை சகோதரர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்ட இடம் குறித்து இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்கள் தன்னுடைய அல் பிதாயா வன் நிகாயா என்கின்ற அந்த நூலிலே குறிப்பிடும் பொழுது, மக்காவுக்கும் தாயிஃப் நகருக்கும் இடையே உள்ள தக்னா எனும் இடத்தில்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறக்கப்பட்டார்கள் என்று இப்னு அப்பாஸ் ரலியுல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாக இப்னு அபி ஹாத்திம் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள் என்று அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். மேலும் அவர்கள் பதிவு செய்கின்றார்கள், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்தியாவில், அதாவது குறிப்பாக அன்றைய நாட்களிலே இந்தியாவோடுதான் இலங்கை சேர்ந்திருந்தது. ஆக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கிய இடம் இந்தியாவிலே, குறிப்பாக இலங்கையிலே அவர்கள் இறங்கினார்கள் என்றும், மேலும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜித்தாவிலும் இறக்கப்பட்டதாக அதே இப்னு ஹசீர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். அதை போன்று அந்த பஸ்ராவில் இருந்து சற்று தொலைவில் உள்ள தஸ்திமைசான் என்னும் ஊரில்தான் சைத்தான் இறக்கப்பட்டதாகவும் அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். இதை தப்சீர் இப்னு அபி ஹாத்திம் என்கின்ற தப்சீரிலும் இதனுடைய விளக்கமாக இருக்கின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கிய இடம் இந்தியாவில், குறிப்பாக இலங்கையில் என்றும் இருக்கின்றது. அதை போல அருமை சகோதரர்களே, மேலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சஃபா மலையின் குன்றிலும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மர்வா குன்றிலும் இறக்கப்பட்டார்கள் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியுள்ளதாக தப்சீர் இப்னு அபி ஹாத்திம் என்கின்ற தப்சீரிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் பெரும்பாலான மார்க்க அறிஞர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்தியாவில், இலங்கையில் இறங்கி இருப்பதற்கான அதிக வாய்ப்பு இருப்பதாக குறிப்பிடுகின்றார்கள். மேலும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிள்ளைகள் குறித்து நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே அவர்களுடைய வாரிசு குறித்து நாம் இப்பொழுது அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே கூறும்போது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே, அவனே உங்களை ஒரே மனிதரில் இருந்து படைத்தான், அவருடன் கூடி இணைந்து வாழ்வதற்காக அவருடைய துணைவியை அவரில் இருந்தே படைத்தான். அவர், அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருங்கிய போது அவர்கள், அதாவது ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் லேசான கர்ப்பவாதியானார்கள். பின்பு அதனை சுமந்து நடமாடிக்கொண்டிருந்தார்கள். பின்பு அது பழுவாகவே அவர்கள் இருவரும் தம் இருவரின் இறைவனிடம், இறைவனே எங்களுக்கு நீ நல்ல சந்ததியை கொடுத்தால் நிச்சயமாக நாங்கள் இருவரும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம் என்று பிரார்த்தனை செய்ததை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஏழாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாய்மை அடைந்த நிகழ்வை இந்த வசனத்திலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான்.
சகோதரர்களே, இங்கே நபித்தோழர்கள் பலர் கூறியதை இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நிச்சயமாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு பிரசவத்திலும் பிறக்கின்ற ஆண் மகனுக்கு வேறொரு பிரசவத்தில் பிறக்கிற பெண்ணை மணம் முடித்து வைத்தார்கள். இப்படியாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாற்பது குழந்தைகள் இரட்டை குழந்தைகளாக பிறந்ததாக இங்கே இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன இந்த செய்தியை நாம் இப்னு ஹசீர் ரஹ்மத்துல்லா அலைஹி அவர்களால் எழுதப்பட்ட நபிமார்கள் வரலாறு, அதாவது அல் பிதாயா வன் நிஹாயா என்கின்ற நூலிலே காண முடிகின்றது. அல்லாஹ் அறியக்கூடியவன். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இங்கே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு மகன்கள் குறித்து இங்கே குர்ஆனிலே ஐந்தாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் இருந்து முப்பத்தி இரண்டாவது வசனம் வரைக்கும் கூறும் பொழுது, நபியே, ஆதமுடைய இரு புதல்வர்களின் உண்மை வரலாற்றை அவர்களுக்கு கூறுவீராக. அவர்கள் இருவரும் குர்பானி பலி, அதாவது கொடுக்கும்போது அவர்களில் ஒருவரிடம் அது ஏற்கப்பட்டது, மற்றொருவரிடம் ஏற்கப்படவில்லை. நிச்சயமாக நான் உன்னை கொல்வேன் என்று ஏற்கப்படாதவர் கூறினார். உடனே தன்னை அஞ்சுவோரிடம் இருந்து அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளுவான் என்று ஏற்கப்பட்டவர் கூறினார். ஆக அதாவது அல்லாவை அஞ்சிக் கொண்டு ஒருவர் குர்பான் கொடுத்தார், ஒருவர் அல்லாவை அஞ்சாமல் கொடுத்தார். அஞ்சாதவர் அங்கே குர்பான் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை. அடுத்ததாக மேலும் அல்லாஹ் வசனத்திலே குறிப்பிடும் போது, என்னை கொல்லுவதற்காக உன் கையை என்னை நோக்கி நீ நீட்டினால் உன்னை கொல்லுவதற்காக என் கையை உன்னை நோக்கி நான் நீட்டுபவன் அல்ல. நிச்சயமாக அகிலத்தின் இறைவனாகிய அல்லாவை நான் அஞ்சுகின்றேன். என்னுடைய பாவ சுமையையும் உன்னுடைய பாவ சுமையுடன் நீ சுமந்து கொண்டு அல்லாவிடம் வருவதையே நான் விரும்புகின்றேன். அவ்வாறு நீ வந்தால் நரகவாசியாகி விடுவாய், அதுதான் அநியாயக்காரர்களுக்குரிய கூலியாகும் என்று அந்த நல்ல மகன் கூறினார். இவ்வளவுக்கு பிறகும் தன் சகோதரரை கொல்லுமாறு அவனது மனம் தூண்டியது. அவரை கொன்றார். எனவே நஷ்டமடைந்தவராக ஆகிவிட்டான். தனது சகோதரனின் உடலை எவ்வாறு மறைப்பது என்று அவனுக்கு காட்ட அல்லாஹ் ஒரு காகத்தை அனுப்பினான். அது பூமியை தோண்டியது. அந்தோ, இந்த காகத்தைப் போல இருப்பதற்கு கூட என்னால் இயலவில்லையே, அவ்வாறு இருந்திருந்தால் என் சகோதரனின் உடலை மறைத்திருப்பேனே என்று கூறி கவலைப்பட்டதாக அவன் கொலைக்கு பதிலாக பூமியில் செய்யும் குழப்பத்திற்கு பதிலாகவோ இல்லாமல் ஒருவர் மற்றவரை கொலை செய்தால் அவர் எல்லா மனிதர்களையும் கொலை செய்தவர் போன்றாவார் என்றும், ஒரு மனிதனை வாழ வைத்தவர் எல்லா மனிதரையும் வாழ வைத்தவர் போலாவார் என்றும் இங்கே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே கூறுகின்றான். அருமை சகோதரர்களே, இந்த வரலாற்றிலே இன்று நாம் தெரிந்து கொள்ளுவது, ஒரு மனிதனை கொலை செய்தால் ஒட்டுமொத்த மனிதர்களையும் கொலை செய்ததற்கு சமம் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இங்கே கூறுகின்றான், ஒரு மனிதனை வாழ வைத்தால் அந்த மனிதரை வாழ வைத்ததற்காக உலகத்திலே உள்ள எல்லா மனிதர்களையும் வாழ வைத்த நன்மை கிடைக்கும் என்ற இந்த வசனம் ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். இன்றைய தினம் முஸ்லிம்கள் ஏழையும் ஏழை மக்களும் அதை போல நடுத்தர மக்களும் இன்றைய வீதிகளிலே உணவில்லாமல் இருக்கக்கூடிய நேரத்திலே முஸ்லிம்கள் பெரும்பாலும் உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை தூண்டக்கூடியது, உதவி செய்ய தூண்டக்கூடியது இந்த வசனம்தான். ஒரு மனிதனை வாழ வைப்பது என்பது உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மனிதரையும் வாழ வைத்தவர் போலாவான் என்று என்னுடைய இறைவன் கூறுகின்றான் என்று இன்றைய தினத்திலே நாம் சோசியல் மீடியாக்களிலே பார்த்தால் ஏராளமான உதவிகளை முஸ்லிம் சமூகம் இன்றைய தினத்தில் ஏழை எளிய மக்களுக்கும் பாமர மக்களுக்கும் பசித்தவர்களுக்கும் உணவளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது புகாரிலே மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஐந்தாவது ஹதீஸாக அல்லாஹ்வினுடைய தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், உலகத்தில் ஒரு மனிதன் அநியாயமாக கொல்லப்படும் போது அந்த கொலையின் பாவத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் முதல் மகனுக்கும் ஒரு பங்கு இருக்கவே செய்கிறது. ஏனெனில் அவர்தாம் முதன் முதலாக கொலை செய்து ஒரு முன்மாதிரியை ஏற்படுத்தி அதை வழக்கத்தில் கொண்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி புகாரி மற்றும் திருமதி ஆங்கில மொழியாக்கத்திலே இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸாகவும் இடம்பெறுகின்றது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெள்ளிக்கிழமையில் படைக்கப்பட்டார்கள். அதே வெள்ளிக்கிழமை அன்றுதான் சொர்க்கத்தில் இருந்து பூமிக்கு அனுப்பப்பட்டார்கள். அதே வெள்ளிக்கிழமையில்தான் அல்லாஹ்வினுடைய நாட்டப்படி அவர்கள் மரணித்தார்கள் என்ற செய்தியும் இங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஹதீசுகளிலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நாம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம்.